சுபானக்க மக்களே, என்ன மக்களே, இன்னைக்கு நைட்டு ஜெயிலுக்கு போற அந்த ரெண்டு பேருமே பிக் பாஸ் சும்மா அனுப்பி வைக்கல போலயே. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுத்து அனுப்புறாரு ப்ரோ. ஏன்னா போன வாரமும் ஜெயிலுக்கு போன ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்து தான் ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து ஜெயிலுக்குள்ள அனுப்புறாப்ல. பட் இந்த பனிஷ்மெண்ட்டை கேட்டோன்னே வீட்டுக்குள்ள யாருக்கு சோகம் யாருக்கு ஆனந்தம்லாம் எனக்கு தெரியல. ஆனா ப்ரொமோல ஒரு ஆளுக்கு ஜூம் வச்சாங்க. யாரு தெரியுமா? நம்ம பாருக்கு. பாருக்கு செம சந்தோஷம் ப்ரோ. விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்படி ஒரு சிரிப்பு அவங்க முகத்துல அப்படி பார்க்கணுமே, அப்படியே ஒரு 200 வாட்ஸ் பல்ப் எரியுது ப்ரோ. அந்த அளவுக்கு Vj Parvathy செம ஜாலியா இருக்காங்க. கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் பாரு அப்படின்ற மாதிரி செம்ம ஜாலியா உட்கார்ந்து இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அந்த பனிஷ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா ஒரு ஃபன்னான ஒரு பனிஷ்மெண்ட், ஓகேவா? பட் எனக்கு தெரிஞ்சு இந்த பனிஷ்மெண்ட் இந்த ரெண்டு பேரும் ஜாலியா எடுத்துக்கிட்டாங்க. மேபி வீட்டுக்குள்ள வேற யாருக்கா கொடுத்துருந்தா கண்டிப்பா இந்த பனிஷ்மெண்ட்டுக்கு உட்கார்ந்து ஒப்பாரி வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு ஃபன்னான பனிஷ்மெண்ட் தான். போன வாரம் மாதிரி இல்ல, இந்த வாரம் கொஞ்சம் ஃபன்னா தான் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ரெண்டு பேருக்கும் பாசி கொடுக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பவுல் நிறைய பாசி கொடுக்குறாங்க. ஒரு ரெட் கலர் பாசி, இன்னொரு கிரீன் கலர் பாசி. இந்த பாசியை நூல்ல கொறுக்கணுமா, அப்படியே பாசியை நூல்ல கொறுக்கணுமா. இது என்ன ப்ரோ சாதாரண விஷயம் தானே ப்ரோ, நூல்ல கொறுத்தா போச்சு, இது என்ன பெரிய கஷ்டமான்னு கேட்டீங்கன்னா கஷ்டம் தான். ஏன்னா நூல்ல கொறுத்து 200 மாலை செய்யணுமா. ரெண்டு பேரும் சேர்ந்து 200 மாலையா இல்ல ஒருத்தர் மட்டும் 200 மாலையான்னு எனக்கு தெரியல. ஆனா 200 மாலை செய்யணுமா. இது எவ்வளவு இது ப்ரோ சத்தியமா சொல்றேன் கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. கொஞ்சம் கண்ணு தெரியாத எல்லாம் கொண்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாட் எங்க இருக்கு வாட் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு டாஸ்க்கும் கூட தான். ஆனா கொஞ்சம் ஃபன்னாவும் இருக்கும். கொஞ்சம் ஜாலியா எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜாலியா போயிட்டு இருக்கும். ஆனா ஊசி கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியா இருக்கும். ஊசி கொடுத்தா ரொம்ப ஈஸி, டப்பு டப்புன்னு முடிச்சிடலாம். ஆனா ஊசி கொடுக்காம நூலை மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா பெரிய சங்கடமா இருக்கும்னு எனக்கு தோணுது. அப்ப இன்னைக்கு நைட்டு தரமான ஃபன் இருக்கு நான் நினைக்கிறேன். ஆனா ஒரு சில பேர் செம்ம ஜாலியா இருக்காங்க. அந்த ஆட்கள் யார் யார் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம Vinoth அவர்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மரா? நோ, எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்ப கூட வீட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு ஃபன் பண்ணாரு அவர். இந்த டாஸ்கை நல்லா பண்ணாரோ இல்லையோ, ஆனா அங்க எங்கேயுமே முட்டிக்கிட்டாரு ப்ரோ. பல இடத்துல முட்டி மண்டையை உடைச்சுக்கிட்டாரு. இன்னைக்கும் இப்ப வீட்டுக்குள்ள பொத்துன்னு விழுந்து மண்டைய கையெல்லாம் ஒரு மாதிரி உடைச்சுக்கிட்டு கன்ஃபெஷன் ரூம் போய் டாக்டர்கிட்ட ஃபன் பண்ணிட்டு வந்தாப்ல. பிக் பாஸ் வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தாப்ல. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபன்னான டாஸ்க், அது மட்டும் இல்லாம கொஞ்சம் வெறுப்பாகிற டாஸ்க்கும் கூட, ஓகேவா? ஃபன்னான டாஸ்க் என்னன்னா, ஒருவேளை இந்த பாசியை கோத்துட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு போயிடுச்சுன்னா ஈஸியா இருக்கும், ஓகேவா? ஆனா ஊசி கொடுக்காம வெறும் நூல் மட்டும்னா கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு பாசியில விட்டோன்னே அந்த நூல் ஒரு மாதிரி மடங்கிரும், ஓகேவா? திருப்பி அந்த எச்சு வச்சு இழுத்துட்டு இருக்கணும், இல்ல கத்திரிக்கோல் வச்சு வெட்டணும். ஒண்ணு கத்திரிக்கோல் வச்சு வெட்டினா கரெக்டா இருக்கும், இல்லாட்டினா எச்சு வச்சு எடுத்து எடுத்து சொருவிட்டு இருக்கணும். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனா ஃபன்னா எடுத்துட்டு போகலாம். ஃபன்னா எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டு பேரும் கண்டிப்பா ஃபன்னா தான் எடுத்துட்டு போவாங்க. பட் இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை வீட்டுக்குள்ள வேற யாரு கொடுத்திருந்தாலும் கண்டிப்பா ஒப்பாரி வச்சிருப்பாங்க. முக்கியமா Vj Parvathy இப்ப கடந்த ஆனந்தத்துல குதிக்காங்களே, இவங்கள ஒருவேளை ஒஸ்ட்ல செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தா இப்போதைக்கு பிக் பாஸ்டே சண்டைக்கு போயிருப்பாங்க. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சேன், எனக்கு இப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சண்டையை போட்டு உருண்டிருப்பாங்க. அழுது ஒரு ஒப்பாரி வச்சிருப்பாங்க, அது வேற கதை வச்சுக்கோங்களேன். பட் இவங்க ரெண்டு பேரும் ஃபன்னா எடுத்துட்டு போறாங்க. நைட்டு கொஞ்சம் ஜாலியா இருக்கும் நான் நினைக்கிறேன். வீடு மொத்தமே செம சிரிப்புல தான் இருக்கு. ஆனா சத்தியமா சொல்றேன், Vinoth அவர்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கிடையாது ப்ரோ. அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நான் இந்த டாஸ்க்கை பார்த்த வரத்துக்கு Vinoth அவர்கள் எல்லா கிளாஸ்லயும் ஆக்டிவா இருந்தாரு, எல்லா இடத்துலயும் ஃபன் பண்ணாரு, எல்லா கிளாஸ் அட்டன் பண்ணாரு, ஜாலியா பேசினாரு, நிறைய ஆக்டிவிட்டி பண்ணாரு, ஏகப்பட்ட விஷயங்கள் Vinoth கிட்ட இருந்துச்சு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது எப்படி Vinoth வந்து இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் எடுத்தாங்கன்னே தெரியல. லாஸ்ட் வீடியோ நான் மக்கள் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், ப்ரோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, உங்க மைண்ட்ல ஒரு ரெண்டு பேர் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல இருப்பாங்கல்ல, அவங்க யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது மக்கள் என்ன மாதிரி தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. எஃப்ஜே, சபரி, சாண்ட்ரா, திவ்யா, இந்த 4 பேரை தான் நான் சூஸ் பண்ணேன். மக்களுமே இந்த 4 பேரை தான் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகப்படியான மக்கள் ஒரு 3 பேரை சூஸ் பண்ணியிருக்காங்க. சபரி, சாண்ட்ரா, திவ்யா, இந்த 3 பேரை அதிகப்படியான ஆட்கள் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் திவ்யா மட்டும் விட்டுட்டு சபரி, சாண்ட்ரா, ரம்யா இப்படின்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் உண்மையாவே Vinoth அவர்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கிடையாது. மேபி அவர் லோ பர்ஃபார்மரா இருக்கலாம், மேபி நிறைய பேரோட கம்மியா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். பட் அவர் பர்ஃபார்ம் பண்ணாரு. ஓகேவா? கண்டிப்பா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பர்ஃபார்மே பண்ணாம வீட்டுக்குள்ள நிறைய பேர் பர்ஃபியூம் மட்டும் அடிச்சுட்டு சுத்துற ஆட்கள் இருக்கத்தான் செய்றாங்க. பட் அந்த ஆட்கள் எல்லாம் விட்டுட்டு இவங்க பண்ற அட்டுழி இருக்கு தெரியுமா, கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கு. அண்ட் வீட்டுக்குள்ள Vinoth பண்ண ஃபன் இருக்கு தெரியுமா, சத்தியமா அது வேற லெவல் ப்ரோ. நான்லாம் உளுந்து விழுந்து சிரிச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவமா இருந்துச்சு. வீட்டுக்குள்ள அந்த மியூசியம்லாம் போயிட்டு வந்தப்பறம் எல்லாரும் ஜாலியா தான் சுத்திட்டு இருந்தாங்க. ஓகேவா? சும்மா அங்க இங்க ஜாலியா சுத்திட்டு இருந்தாங்க. அப்படி சுத்திட்டு இருந்தோடனே அப்ப நம்ம Vinoth என்ன பண்ணுவாருன்னா, வெளியே ஸ்விம்மிங் பூல்ல போய் நல்லா ஜாலியா குளிச்சிட்டு இருப்பார். ஸ்விம்மிங் பூல்ல போய் நல்லா ஜாலியா குளிக்கலாமான்னு சொல்லிட்டு ஆள் மிதந்து மிதந்து குளிச்சிட்டு இருப்பாப்ல. குளிச்சிட்டு இருக்கும் போதே டக்குன்னு பிக் பாஸ் வந்து எல்லாருமே லிவிங் ரூம் வாங்கன்னு சொல்லி கூட்டுவார். ஓகேவா? லிவிங் ரூம் வாங்கன்னு சொல்லி கூட்டதுதான் எல்லாரும் பிச்சு படி ஓடுவாங்க. இவர் என்ன பண்ணுவாரு தெரியுமா, ஸ்விம்மிங் பூல்ல டவுசரோட குளிச்சிட்டு இருப்பார். அஜியோ பிக் பாஸ் கூட்டாருன்னு சொல்லிட்டு டவுசர் குசரெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஓடுவார் பாருங்க ஒரு ஓட்டம். சத்தியமா சிரிப்பா தான் இருந்து ப்ரோ. ஆனா ஆளுக்கு அடிபட்டுச்சு. ஓகேவா? அதை எப்படி கன்வே பண்ண எனக்கே தெரியல. பார்த்தவங்களுக்கே சிரிப்பா தான் இருந்திருக்கும். ஏன்னா ஸ்விம்மிங் பூல்ல இருந்து டவுசரோட தூக்கி பிடிச்சிக்கிட்டு டக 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 டகன்னு வீட்டுக்கு ஓடுறாரு. ஓடி போயிட்டே இருக்கும்போது ஆண்டு வேலை அவர் ட்ரெஸ் எடுக்காரு, டவல் எடுத்து தோல்ல போடுறாரு. தோல்ல போட்டுட்டு அந்த டீலக்ஸ் ரூம் ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, டீலக்ஸ் ரூம் ரெஸ்ட் ரூம்குள்ள இப்படி என்டர் ஆகுறாரு. கேமரா ஆங்கில வெளியே இருந்தா வச்சிருந்தாங்க. ஓகேவா? மேபி உள்ள இருந்தே வச்சிருந்தா அவர் எப்படி விழுந்தாருங்கிறதெல்லாம் பக்காவா இருந்திருக்கும். பட் அப்படி காமிக்க மாட்டாங்க, வெளியே இருந்து காமிக்கிறாங்க. அவரு டவலெல்லாம் கையில தூக்கிட்டு தான் போனாரு. உள்ள போன பாடி டவல் மட்டும் பேக்ல வருது. எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னு தெரியல. டவல் மட்டும் பின்னாடி பறந்து வருது. என்னடா இது, டவல் மட்டும் பறந்து வந்து அந்த டவல் பறந்து வந்து அந்த கதவுல உள்ள ஹேண்டில் பார்ல தொங்கிச்சு. நான் என்ன நினைச்சேன்னா வேகமா உள்ள போயிட்டு டவல் அந்த கதவுல தொங்க போடுறாரு போல, கதவுல தொங்க போட்டுட்டு ட்ரெஸ்ஸை மாத்த போறாரு. பார்த்தா அங்க டக்குன்னு கேமரா ஆங்கில திருப்புறாங்க. பாவம் மனுஷன் கீழே விழுந்து கிடக்காரு ப்ரோ. ஆக்சுவலா நீங்க நினைக்கலாம் ஏன் சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு. சத்தியமா அந்த சீனை லைவ்ல பார்த்த எல்லாருக்கும் சிரிப்பு தான் வந்திருக்கும். ஆனா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கு விழுந்தது. ஏன்னா அடிபட்டுச்சு, விழுந்து ஒரு மாதிரி பொத்தனை விழுந்துட்டார் போல. அது கை மடங்கிருக்கு இந்த இடத்துல, இந்த இடம் இப்படி பொத்துன்னு தரையில போய் அப்படி பிளாட்டா அடிச்சுட்டு ஓகேவா, கண்டிப்பா அது பயங்கரமா வலிச்சிருக்கும். மேபி இந்த இடம் இந்த இடம் இந்த இடம்னு சொல்லிட்டு ஷார்ப்பான இடம் பட்டிருந்தனா கண்டிப்பா வெட்டையே செஞ்சிருக்கும். நல்ல வேளை இந்த பக்கம் பிளாட்டா அடிச்சிருக்கு. பட் அதுவுமே கஷ்டம் தான், வீங்கிட்டு இந்த இடத்துல எல்லாம் லைட்டா வீங்கிட்டு வீங்கினோடனே ஆள் கொஞ்சம் துடிச்சிட்டாப்ல. எல்லாரும் வந்து டக்குன்னு தூக்கி இது பண்ணி ஆளுக்கு ஒரு 5 நிமிஷம் துடிச்சிட்டாப்ல. ஏன் பிக் பாஸே துடிச்சிட்டாரு. பிக் பாஸே உளுந்து அடுத்த செகண்ட் டப்புன்னு Vinoth are you okay அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அங்கதான் நினைச்சேன் ரைட்டு Vinoth அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷத்துல ரிட்டர்ன் கன்ஃபெஷன் கூப்பிட்டாங்க, வாங்க Vinothன்னு சொல்லிட்டு. அங்க போயிட்டு ஃபன் பண்ணிட்டு வந்திருக்காரு ப்ரோ. அங்க போயிட்டு டாக்டர் கேட்டிருக்காங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டா ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை டாக்டர், நானே தான் விழுந்துக்கிட்டேன், நானே தான் விழுந்துக்கிட்டேன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு. அப்படியா, என்னாச்சு, ஏதாவது வீங்கி இருக்கான்னு கேட்டா ஆமா இங்க வீங்கி இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே வத்திரும்னு சொல்லி டாக்டர்கிட்ட போயிட்டு வீக்கெல்லாம் அதுவே வத்திரும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்ப டாக்டர் அப்படியா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு டாக்டர் அது ஏதோ ஸ்ப்ரே வச்சிருக்கீங்களா, அந்த ஸ்ப்ரே கொஞ்சம் அடிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்ப்ரேயை வாங்கி கைபூரா அடிச்சிருக்காரு. இங்க அடிங்க இங்க அடிங்க இங்க அடிங்கன்னு சொல்லிட்டு கைபூரா ஸ்ப்ரே அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு நல்லா வீங்கின மாதிரி இருக்கான்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு. அதுக்கு திருப்பி நம்ம Vinoth அது ஒன்றும் இல்லை பாசே, ஒரு 2 நாள் அதுவே வீக்கம் வத்திரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டரை போட்டு கொலைப்புட்டு வந்திருக்காப்புல. டாக்டரே குழம்பி யாரையும் அவன் ஃபன் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மனுஷன் குழம்பிட்டாப்ல. இதை பிக் பாஸ் அப்படியே வீட்டுக்குள்ள தெளிவா சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு அந்த மனுஷன் வீட்டுக்குள்ள ஃபன் தான்ப்பா பண்ணியிருக்காரு. அவர் எப்படி ஒஸ்ட்ல போட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீமே ஒத்துக்க மாட்டாங்க அவர் ஒஸ்ட் போட்டது. ஏன்னா அவர் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல பல இடங்களில் ஃபன் பண்ணியிருக்காரு, ஆக்டிவா இருந்திருக்காரு, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு ப்ரோ. இந்த டாஸ்க்கு நியாயமா இருந்திருக்காரு என்ன பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது அவர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கிடையாது. பட் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல தூக்கி போட்டிருக்காங்க. தூக்கி போட்டது மட்டும் இல்லாம பனிஷ்மெண்ட் வேற. ஏன்னா போன வாரம் பார்த்துருப்பீங்க வீட்டுக்குள்ள 2 ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணப்பட்டாங்க. அந்த 2 பேருக்குமே வீட்டை துடைக்கணும் வீட்டை பெருக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமான வேலையை கொடுத்தாங்க. பட் அந்த விஷயத்தை அவங்க பண்ணாம அது வேற மாதிரி கொண்டு போய் பெரிய பிரச்சனையாவே வெடிச்சிச்சு நைட்டு ஃபுல்லா. பட் இன்னைக்கு பாசியை கோக்கணும்னு சொல்லி விட்டுருக்காங்க. 2 பேரும் ஜாலியாக உட்காந்து பாசி கோத்துட்டு இருப்பாங்க. இதுல அமைத்தவர்கள் போய் உதவி பண்ணிட்டு இருக்காரு. நல்லா இப்படி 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 வாயில வச்சு எடுத்து சொருவு, அப்பதான் சொருவ முடியும்னு சொல்லிட்டு ஆள் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காப்புல. நைட்டு கொஞ்சம் ஃபன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா 200 மாலைங்கிறது கொஞ்சம் ஓவரா இருக்கு எனக்கு. ஒரு ஆளுக்கு 200 மாலையா இல்ல 2 பேருக்கும் சேர்த்தான்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்ச பிக் பாஸ் டீம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க ப்ரோ. ஹெவி லாஸ்ல போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் வர சரியில்லை, ஹெவி லாஸ். இவங்களை வச்சு இந்த மாதிரி வேலை வாங்கி அதை வித்தாச்சும் காசு எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. 200 மாலைன்னா ஒரு மாலைக்கு 20 ரூபா வச்சாலே என்ன ஆச்சு பாருங்க. 20 ரூபா வச்சாலே ஒரு 4000 ரூபா ஆச்சு காய்ஸ். அப்படிங்கும்போது நல்ல காசு, நல்ல காசு. அதான் பிளான் பண்ணிட்டாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஃபன் இருக்கு, நைட்டு ஃபன் இருக்கு, ஆனால் அவர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கிடையாது. இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.